மிக பெரியவன் இறைவன், மிக பெரியவன். இன்னைக்கு தண்ணிக்குள்ள வந்து என்ன தெரு, இந்த தண்ணிக்குள்ள நேத்து வந்தோம். நேத்து வந்தப்போ பரிமாத்தூர்ல வந்து செம்ம தண்ணி. இன்னைக்கு கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்கு. ஆனா உள்ள இவ்வளவு தண்ணியில தான் வர வேண்டி இருந்தது. ஒவ்வொரு எப்படி சமாளிச்சு எல்லா வீட்டுக்கு கொடுக்க போறோம்னு தெரியல. இந்த பசங்க வந்தாங்க, இவங்களோட இன்னொரு சில பசங்க எல்லாம் வந்தாங்க. வந்து இந்த பசங்க பொறுப்பானவங்க, இவங்க கைட் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நாங்க எங்களோட கேர்ள்ஸ் டீமோட வந்திருக்கிறோம். நாங்க எங்களோட வாலண்டியர்ஸ் டீமோட வந்திருக்கோம். வந்து ஜாஃபர் அண்ட் டீம் வந்து ஒவ்வொரு வீடா இந்த வீட்டுக்கு கொடுங்க, இந்த வீட்டுல 2 பேர் தான் இருக்காங்க, இந்த வீட்டுல ஆள் இல்ல, இந்த முடுக்குலன்னு ஃபுல்லா கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுத்து இந்த தெரு முழுக்க இன்னைக்கு நமக்கு வந்த பன்னு, பிரெட்டு, ரஸ்க்கு, பிஸ்கட்டு, பிறகு வந்து வேற என்ன துண்டு, அப்புறம் பால் பவுடரு, நாப்கின்ஸு, இது உள்ளிட்ட ஒரு கிட்டத்தட்ட கேண்டில் உட்பட நினைக்கிறேன் ஒரு 15 பொருட்களை பேக் பண்ணி இன்னைக்கு உங்க கையில ஒப்படைச்சிருக்கோம். பால் கிடைக்கவே இல்லை எங்கேயுமே. இன்னைக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் 200 கால் கிலோவோ பால் பவுடர் டப்பா வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இவங்க எல்லாருக்கும் என்னோட ஜஸாக்கல்லாஹ். எனக்கு வந்து ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. இப்ப பசங்க என்ன செய்யறாங்க, பசங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒண்ணும் சரியில்லையே நாடுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி களப்பணி ஆற்றக்கூடிய நேரத்துல வந்து ஹெல்ப்புக்கு வந்து நிக்கிறாங்கல்ல, அது ரொம்ப பெரிய விஷயம். உங்க எல்லாருக்காகவும் நான் துவா செய்யறேன். கண்டிப்பா அது சீக்கிரமே சரியாகும். நான் இந்த நேரத்துல சொல்றேன், எல்லாரும் நல்லா படிங்க. இந்த வீடியோ வந்து இந்த தெருமக்களும் பார்ப்பாங்க. கண்டிப்பா நல்லா படிங்க, பிள்ளைங்களை படிக்க வைங்க, உயர்ந்த இடத்துக்கு போகணும். மார்க்க கல்வி ஒரு பக்கம், உலக கல்வி ஒரு பக்கம், எல்லாம் பச்சை கலர் மையில கையெழுத்து போடுற பிள்ளைகளா உங்க பிள்ளைங்களை ஆக்குங்க. அப்படி ஆக்காம இந்த நிலைமை மாறாது. அதனால நல்லா படிக்க வைங்க. நான் துவா செய்யறேன். உங்க எல்லாரையும் சந்திச்சு எல்லாருக்கும் சலாம் சொன்னதுல கண்ணீரோட இங்க இருந்து நான் கிளம்புறேன். அதுல ஒரு கொடுங்க. ஜாஃபர், வாங்க வாங்க வாங்க. நீங்க யாருக்கு வேணா கொடுக்கலாம். வாங்க, நீங்க வாங்கிக்கங்க. இந்தாங்க தம்பி. வாங்க வாங்க, ஹெல்ப் பண்ணவங்க வாங்க, முன்னாடி வாங்க வாங்க. அடுத்து தம்பி வாங்க வாங்க வாங்க. இல்ல இல்ல, அல்லாஹ் வந்து கண்டிப்பா உதவி செய்வான்.